சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரு போல வருமா அப்படின்னு பாட்டு பாடுறாங்களே, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், நம்ம வெளிநாட்டுக்கெலாம் போனால் ச்சே இந்த இந்தியா ரொம்ப மோசம், இந்தியா ரொம்ப மோசம்னு நிறைய பேர் இந்தியாவை கேவலமாக பேசுகிறத நான் கேட்டிருக்கேன். ஆனால் அது எனக்கு பிடிக்காது. என்னோடய தாய்நாட்டை பற்றி தப்பாக பேசுகிறது எனக்கு பிடிக்காதுன்றது வேறு விஷயம். ஆனால் பாருங்கள், நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், இந்தியாவில் போய் உட்காந்ததும் என்ன பண்ணுவாங்க, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வந்து வச்சுட்டு தாங்க மறுவேளை என்னங்க வேணும் அப்படின்னே கேட்பாங்க. மலேசியாவில் பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி ஒரு ரிங்கெட்லேருந்து ரெண்டு ரிங்கெட் வரை இடத்துக்கு இடம் மா மாறுபடுதுங்க. ஒரு ரிங்கெட்னா நம்ம ஊர் காசில் இருபத்தி ஒரு ரூபா. ஒரு தோசை ஆர்டர் பண்ணோம்னா தோசை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. நம்ம ஊரில் தோசை ஆர்டர் பண்ணால் வெள்ளை கலரில், ஆரஞ்சு கலரில், பச்சை கலரில் மூணு சட்னி வச்சுட்டு ஒரு சாம்பார் வைப்பாங்க. காலி ஆக ஆக எடுத்து வந்து ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். அங்கே ஒரு சின்ன கப்பில் ஏதோ ஒன்று தொட்டுக்கிறதுக்குன்னு ஒன்று எடுத்து வந்து வைக்கிறாங்க. கன்றாவே இருக்குது. அதை வந்து ச தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா நல்லா இல்லை. ஆனால் அது தீர்ந்து போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், பத் பத்தலைன்னா இன்னொரு கப்பு என்ன பத்து ரிங்கெட்டு பன்னெண்டு ரிங்கெட்டுன்றாங்க. மேலே இருக்கிறது மலேசியன் ஃபுட்டு மெனு கார்டுங்க. அதை ஃபோட்டோ எடுக்கும்போது இதை ஒரு வீடியோவை போடணுன்ற எண்ணமே துளி கூட இல்லைங்க. ஆனால் சில பேர் வந்து இந்தியா மோசம் இந்தியா மோசம்னு சொல்கிறாங்களே, அதனாலேயே இந்த வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேங்க. இந்த ஃபோட்டோவை நான் ஏன் எடுத்தேன்னா, அந்த சேலட் வகைகளும் இந்த சப்பாத்தி வகைகளும் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வீட்டில், இதை விடவே நம்ம நல்லா செய்வோம்ப்பா அப்படின்னு தோணுச்சு. ஆனால் மறதி ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டா நம்ம நல்லா இருக்கும்னு தான் எடுத்தேன். இப்போ வந்து வேறு விஷயத்துக்காக உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் பல வகையான சப்பாத்தி வகைகளையும் பல வகையான சாலட் வகைகளையும் செஞ்சு பார்க்குறதுன்னா பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா வந்துச்சுன்னா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் பகிர்ந்துக்க மறந்துட்டேங்க. லங்காவின்னு ஒரு தீவில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தண்ணி விற்றாங்க. அரை லிட்டரு தண்ணி வந்து அஞ்சு ரிங்கெட், அதாவது நூற்றி அஞ்சு ரூபா ஒரு அரை லிட்டர் பாட்டில். அது குடித்தா நம்ம ஊர் போர் வாட்டர் மாதிரி கேவலமாக இருந்துச்சுங்க. அதை குடிக்கும்போதே தொண்டை கரகரன்னு ஆகிட்டா மாதிரி இருந்தது. அப்புறம் சளி பிடிச்சி இருமல் ஜுரம்ன்ற வரைக்கும் இட்டு போயிடுச்சுங்க அந்த தண்ணி. ஆனால் எல்லா ஹோட்டல்லையெல்லாம் அப்படி இல்லைங்க. ஆனால் அரை லிட்டர் தண்ணிக்கு நூறுரூவா நோட்டை நீட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இருக்கிற நாடு எவ்வளோ மேலுன்னு தோணுதுங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ்னு ஒன்று எடுத்துன்னு வந்து வச்சாங்க. அது விலை ஜா ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. எவ்வளோ விலைன்னு இப்போ ஞாபகம் இல்லை. சோயா சாஸு, சில்லி சாஸு, ஏதோ ஒரு தித்திப்பான ஒரு இது எல்லாம் கலந்து அதில் வந்து கால் வேக்காடு கூட போடாத பீன்ஸு, கோஸு, ப்ராக்கோலி எல்லாம் போட்டு எடுத்துன்னு வந்து வச்சுருந்தாங்க. கோஸையும் கேரட்டையும் கூட பச்சையாக சாப்பிட்லாங்க. அந்த பீன்ஸையும் ப்ராக்கோலியும் எப்படிங்க சாப்பிட்றது? பா கொடுமடா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க. அப்போ தாங்க நம்ம நாட்டினுடைய வகை வகையான சாப்பாட்டு, அதனோட ருசி, அதனுடைய சத்து இதெல்லாம் நான் நினைவுக்கு வந்தது.
ஒரு ஜான் வயிறே இல்லாட்டா உலகத்தில் ஏது கலாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் சம்பாதிக்கிறது முதல்ல வயிற்றுக்கு தாங்க, அதுக்கப்புறம் தான் மற்றதுக்கெல்லாம். இது உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள். நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு அங்கே குறைவு இல்லைங்க. ஏதோ ஒன்று போட்டு காரம் எல்லாம் போட்டு வச்சிட்றாங்க சிக்கனு, அதை போட்டுன்னு சாதம் கொடுக்குறாங்க, சாப்பிட்டுலாங்க. தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் தான் குற்றங்கள் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ஒரு படத்தில் சொல்லுவாருங்க. அது மாதிரி நம்ம ஊர்லேயும் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுடைய கடமையை சரியாக செய்யலைன்னா அவங்களுக்கு வேலை போயிடணும். தெருவில் கண்ட இடத்துல குப்பையை கொட்டுறவங்களுக்கு இவ்வளோ ஃபைன் அப்படின்னு நம்ம நாட்டிலையும் கொண்டு வந்தாங்கன்னா நம்ம நாடும் சுத்தமாக தாங்க இருக்கும். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஞாபகமாக ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.